ஜப்பானில் தொடக்கப்பள்ளியில் உள்ள ஒரு தாவரம் இது. ஒன்றாம் வகுப்பு படிப்பவர்கள் இது மாதிரி தாவரத்தை வளர்ப்பார்கள். அதற்கான தேவையான தண்ணியை அளிப்பார்கள். இது ஒரு ஜப்பான் பள்ளிக்கூடத்தில் உள்ள ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. மரங்களையும் இலைத்தழைகளையும் மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அதற்கான தண்ணீரையும் அளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை சின்ன வயசிலிருந்தே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இங்கே பார்த்தீர்கள் என்றால் இது வந்து ஒன்றாம் வகுப்பு செகண்ட் பேட்ச் ரெண்டாவது டிவிஷன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஜப்பானில் வந்துட்டு எல்லாத்துக்கும் முன்னுரிமை அளித்து ஸ்கூல்லேயே வந்துட்டு சொல்லித்தராங்க. இதைத்தான் வந்து சீமான் அவர்களும் சொல்லியிருக்காரு, மரம் நடுவர்களுக்கு மதிப்பு அளிக்கிற மாதிரி.